Hi brothers and sisters, how are you? இன்றைக்கி நம்ம வந்து agriculture வந்து பண்ணிகிட்ருக்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சுகர் கேன், கரும்பு. அதாவது இந்த கரும்புலேருந்து தான் வந்து வெல்லம், சர்க்கரை, சுகர், ஜாகரி எல்லாமே வந்து ஸ்வீட் ஐட்டம் ஃபுல்லாகவே இந்த கரும்புலேருந்து தான் வரும். அதுக்கான ப்ராசஸ் தான் நாம் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் வந்து எங்கள் டேடி கையில் வச்சுருக்கிறது தான் கரும்பு பயிர் நாற்று. இப்போ வந்து ரெடிமேடாக நாற்றாகவே கிடைக்கிது. ஸோ அப்படியே வாங்கி நட்டுடலாம். ஃபஸ்ட்டுலாம் வந்து கரும்பை வந்து கட் பண்ணி நடுவாங்க. அதுலேருந்து முளைச்சி வர்றதுக்கு ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் ஆகிடும். ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி கரும்பை கட் பண்ணி நாற்றாகவே பண்ணிடுறாங்க. ஸோ காலையில் நாங்களும் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து ஒசூர்லேருந்து கிளம்பி வந்துட்டோம். அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ கரும்பு பயிர் நட்டாச்சு, நட்டுட்டே இருக்கிறோங்க. சரியான வெயில் கொளுத்துது. உங்கள் ஊரில் எப்படி வெயில் இருக்குது பா சொல்லுங்கள். கரும்பு வந்து நட்டாச்சு. இன்னும் ஒரு எயிட் மந்த்து நைன் மந்த்தில் பார்த்தீங்கன்னா கரும்பு வந்துடும். உங்களுக்கு வீடியோ போடுறேன் அப்பப்போ. ஸோ உங்களுக்கும் விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. விவசாயிக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா?